ஏமா அழறிங்க பாப்பா அழாதீங்கம்மா நான் அழலப்பா நீ தொங்கு இத பாருங்க டாக்டர் உங்களை பத்தின எல்லா விஷயங்களையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உங்களை இங்க வரவழைச்சேன் நான் மேடையில மட்டும் வரதாச்சின ஒழிப்புங்கிறத பத்தி பேசுறவன் இல்ல என் ஒரே கல்யாண விஷயத்திலையும் அதை நிறைவேற்றணுங்கிற கொள்கை உடையவன் அதனால நீங்க ஒரு நல்ல முடிவு சொன்னீங்கன்னா வர்ற முகூர்த்தத்துல உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்ன சொல்றீங்க ஐயா நாளைக்கு காலையில் நானும் என் சம்சாரம் மாப்பிள்ளை பார்க்க வரோம் வரமா பாருங்க வா Hoş geldin Selviga. Umarım. Ne numarı? இப்ப இருக்க இந்த சூழ்நில நீங்க நீங்க ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருப்பீங்க எதிர்பார்க்கவே என்ன என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க நம்ம சூழ்நிலை நல்ல இடத்துல ஏற்பாடுகளையும் நம்ம பொண்ணு எப்படி

எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்குதான் தெரியும் நீ எதுக்கும் கவலைப்படாங்க சீக்கிரம் கூட டாக்டர் நான் ஒரு டாக்டரா மட்டும் இல்லாம உனக்கு கண்ணனா நினைச்சு வாங்கிட்டேமா கேளுங்க

இந்த குழந்த இந்த குழந்தையும் இனிமே நம்ம குழந்தைதான் ராஜேஸ்ரீ சரிங்க அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் தான் நம்ம குழந்தைங்களோட இதுவும் ஒரு குழந்தையா இருக்கட்டுமே ராஜா சொல்லின்னு எடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்த இந்த விஷயம் அந்த பிஞ்சு மனசுக்கு தெரியாது டாக்டர்க்கு அப்புறம் கூட ராஜா ஏமாகினவே இருக்கணும் ஓ நல்ல மனசுக்கு ஆண்டவை எப்படிப்பட்ட வியாதியை உனக்கு கொடுத்துருக்கூடாது எதுவுமே குழந்தைய பத்தி அவளை பார்க்காதுமா இருக்கிற கொஞ்ச நாளாவது நிம்மதியாரு பார்மா அம்மா உம் ரஜா நீ இங்கே இருக்க என்னப்பா அம்மா என்ன ராஜா அம்மா சொல்லு அம்மா தேன் பாட ர பொண்ணு இல்லம்மா அம்மா உன்னு சொல்றேன் கேக்குறியப்பா சரிம்மா இந்த டாக்டர் மாமா ரொம்ப நல்லவரு நீ அவர் கூட அவர் வீட்டுக்கு போயிடுறியா வேண்டம்மா நான் உன் கூடவே இருந்துடுறம்மா என் கூட வந்துடுறியாப்பா வேண்ட டாக்டர் நான் எங்க அம்மா கூடவே இருந்துடுறேன் இத பாரு உன் அக்கா தங்கச்சி தம்பி எல்லாரும் போயிட்டாங்கல்ல அதே மாதிரி நீ அவர் வீட்டுக்கு போயிடுப்பா போயிடு வேண்டம்மா என்ன போக சொல்லதுமா நான் கூடலை இருந்துடுறேமா என்ன போக சொல்லதுமா நான் கூடலை இருந்துடுறேமா என்ன போக

நான் எனக்காக இந்த வேலையை செய்யல எங்க அம்மாவுக்காகத்தான் இந்த வேலையை செய்யறேன் டாக்டர் அம்மா வியாதி குணமாகறதுக்காக நான் பூட் பாலிஷ்ல போட்டு பணம் கொண்டு வந்திருக்கேன் எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்